நான் வந்து ஒரு லெக்சர் கொடுக்க வரல உங்களுக்கு, ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வயசுலேருந்தே மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் எண்ட் ஆகிற வரைக்கும் it will help you இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஒரே ஒரு விஷயத்துல நம்ம எப்பவுமே கரெக்டாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய விஷயத்துக்கு பிறகு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயத்த அல்லாஹ்வே சொல்றான். கதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் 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 ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்ற ஆப்ளிகேஷனே என்ன வணங்குங்க, என்ன ஒர்ஷிப் பண்ணுங்க, என்னை தவிர யாரையும் நீங்க ஒர்ஷிப் பண்ணாதீங்க. இதான் ஃபர்ஸ்ட் ஆப்ளிகேஷன். நீங்க ஹியூமனா, மனுஷனா, ஒரு மென்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் ஆப்ளிகேஷன் அதுதான். அதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு நெக்ஸ்டா நீங்க செய்ய வேண்டிய ஆப்ளிகேஷன் என்னுடைய கடமைகள்ல வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க இடத்துல ரொம்ப நல்ல முறையில நடந்துக்கோங்கிறான்ல. ஏன்னா அல்லாஹ்வுக்கு பிறகு இந்த பூமியில நம்ம வர்றதுக்கு காரணம் யாரு? ரீசன் யாரு? இன்னைக்கு நான் இங்க இவ்வளோ இவ்வளோ வயசுல உட்கார்ந்துருக்கேன்ல, இதுக்கு ரீசன் யாரு? நீங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு ரீசன் யாரு? அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் டைரக்டா பூமியில அப்படி நம்மளை தூக்கி போடல. ஒருத்தவங்களோட வயித்துல அல்லாஹ் குழந்தையா கொடுத்து அவங்க பத்து மாசம் அதை சுமந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். கரெக்டா? அதனாலதான் நம்ம அவங்க தான் நமக்கு ரீசன். அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்றான், வஸைனல் இன்சான பி வாலிதைனி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன். உங்க தாய் வந்து உங்களை கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்பட்டு பத்து மாசம் உங்களை சுமந்து பெற்றிருக்காங்க. அந்த கஷ்டத்துக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. ஒரு அம்மா வந்து பத்து மாசமா வயித்துல சுமந்து அந்த பத்து மாசத்துக்கு அப்புறம் அந்த அந்த டெலிவரி டைம்ல வர பெயினை வந்து அனுபவிச்சு உங்களை வந்து இந்த பூமியில கொடுக்கறது வந்து பெரிய பெரிய பெயின் தரக்கூடிய ஒரு விஷயம். அது பத்து மாசமா பேஷன்ஸா இருந்து பொறுமையா இருந்து உங்க அம்மா அப்பா உங்க அம்மா வந்து உங்களுக்கு வந்து இந்த பூமியில இருந்து இந்த பூமிக்கு நீங்க வர்றதுக்கு ரீசனா இருந்திருக்காங்க. அதனால அல்லாஹ் தான் அதுக்கு ரீசன், மெயின் ரீசன் அதுதான். அல்லாஹ் தான் அதுக்குரிய காரணம். அனிஷ்குரிலி, அதனால எனக்கு நீங்க நன்றி சொல்லுங்க அல்லாஹ் சொல்றான். அது காரணம் நான் தான், நான் தான் அந்த தாயுடைய வயிற்றுல குழந்தைய கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வர்ற வரைக்கும் நான் தான் பாதுகாத்தேன், நான் தான் சாப்பாடு கொடுத்தேன், எல்லாமே சரி. அனிஷ்குரிலி, அதனால எனக்கு நன்றி செலுத்துங்க. அதுக்கு பிறகு நீங்க நன்றி செலுத்த வேண்டியது யாருக்கு? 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 பேரண்ட்ஸ்க்கு.